படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ன படத்துல எப்படி இப்போ ஸ்டோரி?
ஃபேமிலி ஸ்டோரி, புருஷன் முன்னாடிக்குள்ளே சண்டை வரக்கூடாது, கொஞ்சம் அனுசரித்து போகணுன்றதான் ஸ்டோரி. ஆமாம், நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபீல் குட் மூவி, நல்லா.
ஓகே, என்ன படத்துல உங்களுக்கு உங்க ஜென்ரேஷன்ல எப்படி கனெக்ட் ஆச்சா அப்போ?
லவ்வர்ஸ் பிரியக்கூடாதுன்றத ஒரு கான்செப்ட் மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஓகே, உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு?
ஆ.
படம்
நல்லா இருக்கும். காமெடி தான், கதை ஒன்றும் இல்லை, காமெடி நல்லா நகர்த்தி எடுத்துட்டு போகலாம். படம் நல்லா இருக்கு.
காமெடியா இருக்கு.
காமெடியாக இருக்குது படம், போர் அடிக்கல, விறுவிறுப்பாக போகுது நல்லா.
யாரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு?
எல்லா நடிப்பும் நல்லா இருக்குது. சேதுபதி நடிப்பு நல்லா இருக்குது, அவங்க நடிப்பு நல்லா இருக்கு.
பாட்டுலாம் ஏதாவது நல்லா இருக்கு?
பாட்டெலாம் சுமார் தான், படம் நல்லா ஜாலியாக போகுது, பொழுதுபோக்கு ஜாலியாக.
என்னதான் பிரச்சனை வந்தாலும் ஃபேமிலி இவ்வளோ இருக்கக்கூடாது, ரெண்டு பேருக்கும் பேசி முடிச்சுக்கணும்.
அதுதான் மைன்யூட்டாக சொல்ல வரேன். உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியோட வரலாம்.
அவர் சொல்ற மாதிரி அதோட அந்த கருத்து நீங்களும் ஏற்றுக்கிறீங்களா?
ஆமா, இல்ல ஃபைனலாக தான் நாங்கள் பேசிட்டு வந்தோம்.
படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ, சூப்பர்.
கப்புள்ஸ்குள்ளே ஃபேமிலி வரக்கூடாது, வந்தால் என்ன ஆகும், எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், சூப்பர்.
படம் எப்படி bro இருக்கு?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு?
ரொம்ப நல்லா.
ஆ, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது படம். நான் படம் எப்படின்னா இருக்கு?
நல்லா சூப்பராக நான் கலகலன்னு போகுது பார்ப்போம்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
என்ன படத்துல ஸ்டோரி?
ஸ்டோரி ஃபேமிலி தான்.
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் வழக்கம் போல ஒரு பாண்டியராஜ்.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் வித்தியாசமா.
வித்தியாசமா இருக்கு. எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கா இல்ல?
எல்லாரும் பார்க்குற மாதிரி, ஃபேமிலி எல்லாரும் பார்க்குற. சரி.
உங்களுக்கு நீங்க
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதி நல்லா நடிச்சிருக்கிறாப்புல, ஃபேமிலியாக நல்லா பார்க்கலாம், பெஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கும், ஃபேமிலி மூவி நல்லா பார்க்கலாம், கண்டிப்பாக நல்லா பார்க்கலாம். நல்ல மூவி தான்.
எப்படி மியூசிக்லாம் இருக்கு?
எல்லாம் சூப்பராக இருக்குது, எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல டைம் பாஸ் மூவி, நல்ல ஒரு ஃபேமிலி மூவி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
நீங்க சொல்லிட்டு.
படம் சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு.
ஆ, நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு. ஆ.
என்ன படத்துக்கு எடுக்கிறீங்க? தலைவன் தலைவிக்கு வந்தேன். படம் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஆ, தாராளமாக பார்க்கலாம்.
ஆக்டிங்லாம் எப்படி ரெண்டு பேரோட?
ரெண்டு பேரும் ஆக்டிங்கும் ஈக்குவலாக இருந்துச்சு, கரெக்டாக கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும்.
காமெடி, எமோஷன்ஸ் ரெண்டுமே நிறையா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் எல்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. ஆ, சந்தோஷ் நாராயணன் நல்லா பண்ணியிருக்காரு.
வேறு Yogi Babu comedy as usual நல்லா இருந்துச்சு எப்பவும் போல்.
படம் ஏதாவது போரா ஏதாவது?
இல்லைண்ணா.
இல்லைண்ணா, அந்த அளவுக்கு
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
பிஜிஎம்ஸ்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சுண்ணா.
ஓரளவுக்கு நல்லா.
உங்களுக்கு எப்படி?
குடும்ப ஸ்டோரி.
அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
Family story.
Family story தான், ஜாலியாக போகுது. எப்பயுமே இருக்கிற போல தான்.
தலைவன் தலைவி.
எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு?
நல்லா.
800 செலவு ப்ரோ காலங்காத்தால. அவனுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவர் பண்ணாங்க ப்ரோ. ரெண்டு பேரும் காசு தரல bro. Bro, as usual story தான் ப்ரோ.
Vadachennai Talkies.
ஆ, ஓகேண்ணா. போன வாட்டி நீங்கள் தானே.